Dear all our viewers, under the guidance of Sri B.S. Alagu, editor, publisher of BNN Digital Media and Newspaper Bangalore, our media team humbly presents history of all major temples with B and C grade temples in Karnataka. These informations are gathered. The history has been translated in Tamil for all the temple lovers and devotees. Dear viewers, in our episode published has been translated in Tamil by Sri M.K. Kumaran, Madurai astrologer, scholar and Tamil Pandit. All the information is gathered in the interest of our devotees in the states of India and around the world, Hindus wherever you are. This publication has been published with the permission of the government of Karnataka. Your suggestions and comments may be sent to email ID bruhatnadu24@gmail.com or WhatsApp to 8970159998. Thank you.
Bruhatnadu சேனலின் அன்பர்கள், வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். புராதன கோவில்களின் இருப்பிடம் மற்றும் அவற்றின் பெருமையையும் அக்கோவிலில் உறைந்துள்ள அற்புத விஷயங்களையும் அன்பர்களோடு பகிர்ந்து கொள்ளவும் இறைவனின் அருட்செயலை அனைவரும் அறியும் பொருட்டு இந்த காணொலியை உங்களுக்கு வழங்குகிறோம்.
அப்ரமேய ஜெகநாத அரவிந்தலதா சகா ஆதிதேவ மகாதேவ நாராயண நமோஸ்துதே. பாலாய நீலவபுஷே நவகிங்கணீக ஜாலாபிராம ஜகநாய திகம்பராய ஷார்தூல திவ்யநக பூஷண பூஷிதாய நந்தாத்மஜாய நவநீதமுஷே நமஸ்தே.
நமது பாரத தேசத்தில் விஷ்ணுவின் அவதார தெய்வங்களுக்கும் குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் பல கோவில்கள் உள்ளன. கன்னட மாநிலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணரை போற்றும் பிரசித்தி பெற்ற பல கோவில்களுள் ஒன்றுதான் இன்று நாம் காண இருக்கும் அப்ரமேய சுவாமி திருக்கோவில். இதனை மல்லூர் கிருஷ்ணா கோவில் என்றும் அழைக்கின்றனர். இக்கோவில் எங்குள்ளது? karnataka மாநிலம் பெங்களூரிலிருந்து 60 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னப்பட்டினாவிலிருந்து மிக அருகில் சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஓர் அழகிய மல்லூர் என்னும் ஊரில் நமது அப்ரமேயர் குடிகொண்டு அருள்கிறார். அருகில் கன்வா நதி சலசலத்து ஓடுகிறது. இந்த கோவில் இன்று நேற்று எழுப்பப்பட்டதல்ல.
பழமையான புகழ்மிகு சரித்திரத்தை தாங்கியுள்ளது. யுகம் கடந்த வரலாற்றினை கொண்டுள்ளது. அழகிய சிற்பங்கள், கண்ணை கவரும் கோபுரங்கள் மிகச்சிறந்த கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாய் பெருமையாய் நிற்கின்றன. பக்தர்களுக்கு அருள்பாலிப்பதில் அப்ரமேயர் முதன்மையாய் உள்ளார். ஸ்ரீ ராமானுஜரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய சேத்திரங்களுக்கு ஈடாக karnataka மாநிலத்தில் உள்ள வைணவ திருத்தலங்களுள் முக்கியமானதாக போற்றப்படுகிறது. குடும்பத்தாரோடு எளிதில் சென்று தரிசிக்கும் வகையில் பெங்களூர் மைசூர் நெடுஞ்சாலையில் சென்னப்பட்டினம் அருகில் உள்ளது. மிகவும் பழமையான வரலாற்றினை இக்கோவில் கொண்டுள்ளது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியதாக தெரிய வருகிறது. ஆனால் ஸ்தலமோ யுகம் கடந்த சரித்திரத்தை கொண்டுள்ளது. இக்கோவிலை பற்றியும் இக்கோவிலில் குடிகொண்டருளும் எம்பெருமானை பற்றியும் அம்பேகல் கிருஷ்ணர், குழந்தை நவநீத கிருஷ்ணரை பற்றியும் பல சுவாரஸ்யமான அற்புதமான நிகழ்ச்சிகளை, சம்பவங்களை இக்கோவிலின் பரம்பரை பரம்பரையாய் தெய்வ கைங்கரியம் செய்து வரும் கோவில் பட்டாச்சாரியரின் கூற்றின் மூலம் நாம் கேட்டு மெய்சிலிர்த்தோம். யுகம் கடந்து நிற்கும் பெருமை பெற்றது இத்தலம். வாருங்கள், கோவிலை சுற்றி வருவோம், பெருமை பற்றியும் அறிவோம். கிரேதா யுகத்தில் காசி தேசத்து அரசன் விஜயபாலன், ராணி விஜயாங்கதா இருவரும் இத்திருத்தலம் வந்து அப்ரமேயரை தரிசித்து அருட்செல்வத்தோடு மக்கட்பேரும் பெற்றுள்ளனர். அடுத்து திரேதாயுகத்தில் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இங்கு வழிபட்டுள்ளார். அதன் பொருட்டு நம் அப்ரமேயருக்கு அப்ரமேய ராமர் என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் கண்வ மகரிஷியும் இங்கு வழிபாடு செய்து பல காலம் தங்கி தியானம் புரிந்துள்ளார். மல்லூரை அலங்கரித்து ஓடுவது நிர்மலா நதி. கண்வ மகரிஷி இங்கு தங்கி வழிபட்டதால் கண்வநதி என பெயர் மாறி புகழ் பெற்றது. அடுத்த துவாபர யுகத்தில் நம்ம கரண மகரிஷி வழிபட்ட சரித்திர சான்றும் உள்ளது. நாம் வாழும் இந்த கலியுகத்தில் சாளுக்கியர்கள் ஆண்ட காலத்தில் புகழ்மிகு விஞ்ஞானேஸ்வரர் மந்திர அக்ஷத பீஜம் பற்றிய எழுதிய குறிப்புகளும் உள்ளன. அவற்றுள் ஒன்று கிபி 980 அப்ரமேயருக்கு அவர் குடிகொண்டலும் கர்ப்ப கிரகத்திற்கு விளக்கு இடுதல் பற்றிய சுவடுகள், ஆவணங்கள் இன்றளவும் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இச்சுவடு மூலம் இதன் தொன்மையை நாம் உணர முடிகிறது. கோவிலின் குருக்கள் இச்செய்தியை நமக்கு வழங்கி நம்மை வியப்பில் ஆழ்த்தினார். சோழ மன்னர் ராஜேந்திர சிம்மனால் கோவில் எழுப்பி ஜீரணோத்தாரண கும்பாபிஷேகம் நடைபெற்றதாக இங்கு கிடைக்கப்பெற்ற தமிழ் கல்வெட்டுகள் பறைசாற்றுகின்றன. 14ஆம் நூற்றாண்டில் மிகவும் பிரசித்தி பெற்ற விஜயநகர பேரரசர் காலத்தில் இந்த கோவிலில் பராமரிப்பும் புனரமைப்பு வேலைகளும் நடைபெற்றதாக தெரிய வருகிறது. விஜயநகர பேரரசுக்கு பின் மைசூர் மன்னர்கள் கோலோச்சிய காலத்தில் நம் அப்ரமேயரின் பெருமையை உலகுக்கு உணர்த்திய உண்மை சம்பவம் ஒன்று உண்டு. திருக்கோவில் பட்டாச்சாரியர்கள் அது பற்றி கூறியதை கேட்டு மெய்சிலிர்த்தோம்.
சுமார் 130 ஆண்டுகளுக்கு முன் அப்போதைய மைசூர் மன்னர் நமது அப்ரமேயர் குடிகொண்டருளும் கோவிலை பார்வையிட மல்லூருக்கு வந்தார். கிருஷ்ணரின் அழகு திருமேனி கண்டு பரவசமடைந்தார். மன்னருக்கு கிருஷ்ணரின் மீது பிரேமம் மேலிட சிலையை தன் அரண்மனைக்கு கொண்டு செல்ல திட்டமிட்டார். செயலும் படுத்தினார். அப்ரமேயர் மைசூர் அரண்மனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டார். மன்னர் கனவில் கண்ணன் தோன்றி தன்னை மல்லூரிலே மீண்டும் பிரதிஷ்டை செய்யச் சொல்லி மன்னருக்கு உத்தரவிட்டார். மல்லூரில் குடிகொண்டு அருள்வதே கிருஷ்ணருக்கு இஷ்டம் போலும். மன்னருக்கு அது உகந்ததாகப்படவில்லை. ஆண்டவன் கட்டளையை அலட்சியம் செய்தார். அரண்மனையின் ஒரு பகுதி தீப்பற்றி சேதம் கண்டது. பகவான் கிருஷ்ணரின் லீலை என புரிந்த மன்னர் மீண்டும் அப்ரமேயரை முறையாக மல்லூரில் நிறுவினார். இக்கோவிலின் மூலவர் அப்ரமேயர் எனும் நாமம் தரித்துள்ளார். விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் அப்ரமேயர் எனும் திவ்ய நாமம் 248ஆம் திவ்ய நாமமாக உள்ளது. அளவிட முடியாதவர், அனைத்திலும் நீக்கமர நிறைந்திருப்பவர் எனும் பொருளில் அம்மந்திரச் சொல் உள்ளது. சப்த ரிஷிகளுள் ஒருவரான வசிஷ்ட மகரிஷிக்கும் நம் அப்ரமேயருக்கும் தொடர்பு உள்ளது. வசிஷ்ட மகரிஷின் குல தெய்வமாக, இஷ்ட தெய்வமாக நம் அப்ரமேயர் உள்ளார் என்பதை அவர் எழுதிய புராணங்கள், கிரந்தங்கள் வாயிலாக அறிய முடிகிறது. பிரம்மாண்ட புராணத்தில் ஈசனார் சிவபெருமானுக்கும் நாரத மகரிஷிக்கும் நடந்த சம்வாதம், உரையாடல் 12 அத்தியாயங்களை கொண்டது. அதில் மல்லூர், நிர்மலா நதி, அப்ரமேயர் பற்றிய செய்திகள் இருக்கின்றன. இது இவ்வூரின் பழமையையும் யுகம் யுகமாய் நின்று அருள் புரியும் ஸ்ரீ அப்ரமேயரின் பெருமையையும் அருள்பாலிக்கும் அருள் திறத்தினையும் பிரகடனம் செய்கிறது. விஷ்ணுவின் தோற்றத்தை தான் நம் அப்ரமேயர் தாங்கியுள்ளார். தூய சாலிகிராம கல்லினால் அழகு திருமேனி செதுக்கப்பட்டுள்ளது. அவர் நிற்கும் தோரணை அற்புதமானது. மேலிரண்டு கைகளில் சங்கு சக்கரம், கீழிரண்டு கைகள் கதா மற்றும் பத்மம், அபயஹஸ்தம், ஆதி அந்தமில்லா பரமாத்ம ஸ்வரூபம். மகாவிஷ்ணுவோடு தாயாரும் அமிர்தவல்லி எனும் திவ்ய நாமம் தரித்து தனி சந்நிதியில் உறைந்தருளி அருள்பாலிக்கிறார். இத்தகைய திருவுருவச் சிலை ஒரு கல் பீடத்தில் இல்லாமல் மணலில் வலுவுடன் திடமாய் இன்றளவும் நிற்கிறது. இன்னும் இதன் ஆச்சரியத்தை அதிகப்படுத்துகிறது இச்செய்தி. இத்திருக்கோவில் திராவிட கட்டிட சிற்பக்கலை பாணியில் எழுப்பப்பட்டுள்ளது. சுற்றுப்புற சுவர்களில் மனதை ஈர்க்கும் விஷ்ணுவின் தசாவதார சிலைகள் உள்ளன. கோவிலின் பிரதான கதவு ஒய்யாரமாக 30 அடி உயரத்தில் உள்ளது. மூலவரையும் மிஞ்சும் வண்ணம் முதல் பிரகாரத்தில் அம்பேகல் கிருஷ்ணர் தவழ்ந்த கோலத்தில் நம்மை ஈர்க்கிறார். குழந்தை கிருஷ்ணரின் அழகு மிகு முகமும் கண்களும் தவழ்ந்து வரும் பேரழகும் அவர் பிஞ்சு கைகளில் உள்ள வெண்ணெய் நவநீதம் இவற்றை நாம் காணும் பொழுது தாய்மை குணம் நம்முள் மேலோங்கி குழந்தை கண்ணனை வாரி அள்ளி தூக்கி அணைத்து கொள்ள நமது உள்ளம் துள்ளும்.
ஒரு முறை கண்டவர்கள் மீண்டும் மீண்டும் தரிசிக்க வேண்டும் எனும் ஆவல் பிறக்கும். அம்பேகல் கிருஷ்ணர் பிரதிஷ்டைக்கு பின் இக்கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எண்ணிக்கை பன்மடங்காய் பல்கி பெருகியுள்ளது. குழந்தை கிருஷ்ணரை கண்டு தரிசித்து அருள் பெற்று குழந்தை பாக்கியம் பெற்றோர் பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் உண்டு. குழந்தை கிருஷ்ணரை மனதார வேண்டிச் சென்று குருக்கள் தரும் பிரசாதம் பெற்று கண்ணன் அருளால் குழந்தை பாக்கியம் பெற்ற பிறகு குழந்தை கிருஷ்ணருக்கு தொட்டில் கட்டி தங்கள் பக்தியை நன்றி உணர்வை சிரத்தையுடன் செலுத்துவது இங்கு வாடிக்கையாய் உள்ளது. பக்தர்கள் வழங்கிய வெள்ளியால் செய்யப்பட்ட தொட்டில்கள் கணக்கற்று உள்ளதாக கோவில் குருக்கள் தெரிவித்தது கேட்டு அப்ரமேயர் மற்றும் குழந்தை கிருஷ்ணரின் அருள் திறத்தினை எண்ணி வியப்பில் ஆழ்ந்தோம். வருடந்தோறும் சித்திரை மாதம் நடக்கும் பிரதான திருவிழாவில் அப்ரமேயரும் குழந்தை கிருஷ்ணரும் உற்சவமூர்த்தியாக உலா வருவது கண்கொள்ளா காட்சி. இத்துணை பெருமையும் பழமையும் கொண்ட அழகு திருக்கோவிலில் இன்றளவும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் குணமும் கொண்டு கலியுக வரதனாக கண்கண்ட தெய்வமாக அப்ரமேயர் மல்லூரில் குடிகொண்டு அருள்கிறார். இதுநாள் வரை தரிசனம் செய்யாதவர்கள் மல்லூருக்கு விரையுங்கள், கண்ணனை கண்டு இன்புறுங்கள். கண்டு தரிசித்தவர்கள் மாதந்தோறும் அல்லது வருடத்திற்கு ஒரு முறையேனும் கண்டு இன்புறுங்கள். வாழ்வியல் இன்பங்களோடு ஞானமும் பெற்று உயலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். மற்றுமோர் புனித திருக்கோவிலின் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், வரலாறு, பெருமை பற்றிய கருத்துக்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். தமிழில் பின்னணி குரலில் அடியேன் மதுரை காசி குமரன், ஆன்மீக ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆசிரியர், Parasara's astrology centre at Madurai கல்லூரி மதுரை மற்றும் ஸ்டார் அகாடமி சென்னை. தொடர்புக்கு 9486105473. நன்றி, வணக்கம்.